ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில கடைசி இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறதுங்க. ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனாலையும் ராகுவுடனான சேர்க்கையாலும் மனக்கவலைகள் ஏற்படலாம். அஷ்டமத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால குருவினுடைய பாதுகாப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் சில காரியங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மேலும் சுபகாரியங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த காலகட்டத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், எதை மேற்கொண்டா உங்களுக்கு அனுகூலங்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் அதாவது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிலையில ராகுவுடன் இணைந்து வந்து செயல்பட போகிறாரு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே நீங்க திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகுங்க. ராகுவினுடைய சேர்க்கையால இனம் புரியாத கவலை அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வாகன பயணங்களின் போது அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு கேடயம் போல தங்களை ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதுகாப்பாரு அப்படின்னாலும் கூட சனி பகவானினுடைய தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா துரிதமா நடைபெற ஆரம்பிச்சிடுங்க. தடை இல்லாமலும் தாமதம் இல்லாமலும் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. இது சுபிக்ஷமான பலன்களை தங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட வேலைகளை ந நடத்தி தர குரு பகவான் உங்களுக்கு பெரிய அளவுல உதவி செய்ய போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வந்து பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த காலம் முழுவதுமே தங்களை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாத அளவுக்கு ஒரு மனக்குழப்பம், அப்படி இல்லைன்னா கவலைகள் ஏற்படத்தான் செய்யும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போக உங்களுக்கு வீண்பழி அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
பயணங்கள் செல்லும் பொழுதும் வாகனங்களை ஓட்டும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் மிக மிக எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. வாகன செலவுகள், பழுது பார்ப்பு செலவுகள் போன்றவை திடீரென்று தங்கள் வரவு செலவு திட்டத்தை பாதிக்க செய்யலாம். இருந்தாலும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி தங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் மற்றும் பற்றாக்குறையை போக்க உதவும். திடீர் வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கு. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்துல இருக்கக்கூடிய மூத்தவர்களை அப்படி இல்லைன்னா அனுபவம் மிக்கவர்களை கலந்து ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. அவசரமாக குடும்ப விஷயத்துல எந்த முடிவெடுத்தாலும் அது சிக்கலாக தாங்க முடியும். பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வீண் செலவுகள் அப்படி இல்லைன்னா கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்துல வீண் விவாதங்கள் அப்படி இல்லைன்னா வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கால சூழ்நிலை அனைத்துமே சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலத்தினுடைய நான்காவது வாரத்துல இறுதி பகுதியில எல்லாமே ஓரளவுக்கு சாதகமா மாற கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனைகள் தீரவும் ஆரம்பிக்கும். உறவுகள் மத்தியில ஒரு விதமான இணக்கம் உருவாகலாம். பணவரவும் ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல சாதகமான மாற்றங்களை நீங்க கண்கூடாக காண்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பிற்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்பு போன்றவை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி முதலீடு செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக பிரச்சனையாக இருந்த அப்படி இல்லைன்னா வராமல் இருந்த தொகை, தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி இந்த காலத்தின் கடைசி பகுதியில் தொழில் வளர்ச்சியை காணப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். எல்லா விஷயங்களுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள்ல வந்து சின்ன சின்னதான நெருக்கடிகள் வந்து உருவாகலாம். முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போவது, வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவையும் ஏற்படலாம். அதே சமயம் இந்த நே நேரத்துல இறுதி பகுதியில சூழல் அனைத்துமே தங்களுக்கு அனுகூலமாக மாறி இந்த காலம் முழுவதும் தங்களுடைய முயற்சி மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைப்பதற்குண்டான வழியை காண்பிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது காதல் வாழ்க்கைக்கு இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ஏதுவான காலமாக இருக்காது. இருந்தாலும் பிரிவினையை தடுப்பதற்கு கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது அதிகம் தேவைப்படுங்க.
அதே போல தொழிலில் வந்து தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. புதிய பணிகளை தொடங்குறதுல சிக்கல்களும் ஏற்படலாம். சட்ட விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கவனக்குறைவும் ஏற்படலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு சாதாரண காலமாகவே இருக்குங்க. யாராவது தங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த காலம் சற்று கலவையான காலகட்டமாகவே இருக்க பெறும். பண விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலாகவும் மாறலாம். கணவன் மனைவி ஏதோ ஒரு விஷயத்துல கவலைப்படுவீங்க. தங்களுடைய குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதேனும் முக்கியமான வேலைகள் நிற்கும் போது பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து வழக்குகளை வந்து தள்ளி போடுறது, சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையில பிணக்குகள் எதுவும் பெரிய அளவுல வராது. புதிய வீடு கட்டக்கூடிய திட்டம் பலருக்கும் நிறைவேறலாம். தடைப்பட்ட ஆலய திருப்பணிகள் தடையின்றி முடியும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி விற்பனை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல டென்ஷன், கோபம் உண்டாகலாம். உடன் இருப்பவர்களிடம் கருத்து வேற்றுமை வராம இருக்க மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. எதுலையுமே திருப்தி இல்லாதது போல தோன்றுங்க. தொழிலதிபர்கள் புதிய தொழிற்சாலை நிறுவும் கூடிய திட்டம் நிறைவேற ஆரம்பிக்கும். தங்களை எதிர்த்து தொழில் செய்தவர்கள் தங்களை கண்டு மிரண்டு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய வளர்ச்சிகள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டுல தொழில் துவங்க இருந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருங்க. கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வீண் செலவுகள் உண்டாகாம பார்த்து கொள்ளுங்க. மற்றவர்களால மன கஷ்டம் ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்துல பிரிந்து சென்ற தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. முதியோர்களால வைத்திய செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். அதே மாதிரி பிள்ளைகளின் உயர்கல்வி எண்ணம் ஈடேற ஆரம்பிச்சிடும். அடுத்தவர்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக தாங்க இருக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகிறது நன்மையை தரும். மாணவர்கள் உற்சாகமாகவே படிக்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது நல்லதுங்க. எல்லா காரியங்கள்லையும் அனுகூலம் உண்டாகும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்கள் சாதகமாக இருக்கலாம், சில விஷயங்கள் சாதகமற்றதாகவும் இருக்கலாம். அதனால எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தங்களிடத்துல இருப்பது அவசியங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு விறுவிறுப்படையவும் வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கக்கூடிய மந்த நிலையும் சற்று மாற ஆரம்பிக்கலாம். இருப்பினும் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க, அதுதான் தங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலகும். ஒரே அடியாக விலகிடும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்தவர்களினுடைய நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டி இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மேலிடத்திற்கும் தங்களுக்கும் திடீர் இடைவெளி ஏற்படலாம். அதே மாதிரி எதிர்பாராத செலவினங்களும் உண்டாகலாம். காரிய தாமதம் ஏற்படுங்க. உத்தியோகஸ்தர்கள் பணிச்சுமையில அவதிப்படுவது கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும். கேட்டபடி மாறுதல் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா விருப்ப ஓய்வுல செல்வாங்க. திட்டமிட்டபடி எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிறதுனால திட்டமிடலும் பொறுமை நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்க சொல்லணும்.